அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். இந்தியாவிலிருந்து நாட்டின் சமுத்திர கட்டமைப்புக்குள் மிதந்து வரும் பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகளின் அளவு அதிகரிப்பு. அனைத்து வகையான சுரங்க அனுமதி பத்திரங்களையும் ஆன்லைன் ஊடாக வழங்குவதற்கு நடவடிக்கை. சாந்த முதுன்கொட்டுவவை கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட கைத்துப்பாக்கி மீட்பு. தெற்கு ஐரோப்பாவில் காட்டுத்தீ. இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு அதிகரித்த வெப்பநிலை தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சாந்த முதுன்கொட்டுவ மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்வதற்காக துப்பாக்கிதாரிகள் வருகை தந்த காரிலிருந்து கைத்துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த காருடன் அதன் சாரதி பத்திரமுல்ல பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். எனினும் துப்பாக்கிதாரிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. மீகொட பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சாந்த முதுன்கொட்டுவ உயிரிழந்தார். அவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது காரில் வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூட்டை மேற்கொண்ட பின்னர் தப்பிச் சென்றுள்ளனர். ஹிமிகம இலவச காணி பத்திரம் வழங்கும் தேசிய நிகழ்வு இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்படுகின்றது. இந்த நிகழ்வு கிளிநொச்சி பழைய மத்திய கல்லூரி பிரதான மண்டபத்தில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் ஆரம்பமாக உள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. இதன் முதற்கட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் காணி பத்திரங்களை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கை மகாவலி அதிகார சபை, காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம், காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு ஊடாக அந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களில் வசிக்கும் இதுவரை எவ்வித உறுதிப்பத்திரமோ பத்திரமோ இல்லாத மக்களுக்கு அவற்றை வழங்குவதே இதன் நோக்கமாகும் என காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க சுட்டிக்காட்டினார். அனைத்து வகையான சுரங்க அனுமதி பத்திரங்களையும் ஆன்லைன் ஊடாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவிக்கின்றது. சட்டவிரோதமாக சுரங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் பகுதிகளை அடையாளம் காண்பதே இதன் நோக்கமாகும். எதிர்வரும் காலத்தில் அனைத்து சுரங்க அனுமதி பத்திரங்களையும் ஆன்லைன் ஊடாக மாத்திரமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய சுரங்க பணிகள் முன்னெடுக்கப்படும் இடங்களை வரைபடமாக்கி தரவுத்தளம் ஒன்று தயாரிக்கப்பட உள்ளது. இதனூடாக இடங்களில் மேற்கொள்ளப்படும் அகழ்வுகளும் அனுமதி பத்திரத்துடன் இடம்பெறுகின்றதா என்பது தொடர்பில் எந்த நேரத்திலும் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்தின் தலைவர் எஸ் என் ஜெயசிங் கூறியுள்ளார்.
எதிர்காலத்தில் புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைக்கு இணையாக டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தையும் அறிமுகப்படுத்த உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். சாரதி அனுமதி பத்திரத்தில் இருக்கின்ற கியூ ஆர் கோட் ஸ்கேன் செய்வதனூடாக அல்லது அதனை போன்றதொரு முறைமையினூடாக போலீஸ் அதிகாரிகள் சோதனை நடவடிக்கையின் போது தகவல்களை அறிந்து கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக சட்டவிரோதமான சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் தடை செய்யப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் பயணங்களை தவிர்க்க முடியும் எனவும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். கைவிடப்பட்டிருந்த மீனவர் ஓய்வூதிய திட்டம் அடுத்த மாதத்தின் முதல் வாரத்துக்குள் ஆரம்பிக்கப்படும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்துக்கு தகுதியானவர்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சபையின் தலைவர் பிரேமசிறி ஜாசிங் ஆராய்ச்சி குறிப்பிட்டுள்ளார். மீனவருக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு திட்டம் செயலற்று போன சந்தர்ப்பத்தில் சுமார் அறுபதாயிரம் மீனவர்கள் குறித்த ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருந்ததாக அவர் கூறினார். இந்த திட்டத்தை விவசாய அமைச்சும் கடற்றொழில் அமைச்சும் இணைந்து மீள ஆரம்பித்துள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இதன் முதற்கட்டமாக கடற்றொழில் திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் நீரியல் வாழ் உயிரினச் செய்கை அபிவிருத்தி அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தலைவர் மேலும் கூறினார். பருவப்பெயர்ச்சி காற்றுடன் இந்தியாவிலிருந்து நாட்டின் சமுத்திர கட்டமைப்புக்குள் மிதந்து வரும் பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகளின் அளவு அதிகரித்துள்ளதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. மன்னார், யாழ்ப்பாணம், நெடுந்தீவு, கற்பிட்டி, நீர்கொழும்பு கடற்பிராந்தியங்களில் அதிகளவான கழிவுகள் குவிந்துள்ளதாக அதிகார சபையின் தலைவர் சமந்த குணசேகர தெரிவித்தார். குறிப்பாக சென்னை, கேரளா, கொச்சின், கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் தயாரிக்கப்படும் பொருட்களே அதிகளவாக நாட்டின் கடற்பிராந்தியங்களில் தேங்கியுள்ளதாக அவர் கூறினார். அங்கு தயாரிக்கப்படும் போத்தல் வகைகள், குடிநீர் போத்தல்கள், வலைகள், பூங்கொத்துகளுக்கு பயன்படுத்தப்படும் கயிறு போன்றவை நாட்டின் கடற்பிராந்தியங்களில் குவிந்துள்ளதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் சுட்டிக்காட்டினார். இதற்கு இரு தரப்பினரும் இணைந்து நிரந்தர தீர்வை காண வேண்டியது அவசியம் என அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் சுற்றாடல் அமைச்சும் விசேட விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இதுகுறித்து எதிர்காலத்தில் இந்தியாவுடன் கலந்துரையாட உள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி குறிப்பிட்டுள்ளார்.
நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தொன்று வரை பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை ஆறு வயது முதல் பதினோரு வயது வரை.
இருபதாம் திகதி காலை பத்து மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை பன்னிரண்டு வயது முதல் முப்பது வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. தொண்ணூறு செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
மூன்று நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மற்றும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு பத்து மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஐயாயிரம். நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
போர் நிறுத்தத்துக்கு ஈடாக யுக்ரைனின் டொன்பாஸ் பிராந்தியத்தை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்கும் திட்டத்தை யுக்ரைன் நிராகரிப்பதாக அந்நாட்டு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. அயர்லாந்தில் வசிக்கும் இந்திய மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் இன ரீதியான தாக்குதல்களுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி கண்டனம். தெற்கு ஐரோப்பாவில் பரவி வரும் காட்டுத்தீயினால் இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின், போர்த்துக்கல் மற்றும் பல்கன் ஆகிய நாடுகளின் சில பகுதிகளில் சிவப்பு வெப்ப எச்சரிக்கை. இவற்றின் இவற்றினை சுமந்து வரும் சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. யுக்ரைனின் லுஹான்ஸ்க் பிராந்தியத்தின் பெரும்பாலான பகுதிகளையும் டொனெஸ்கின் எழுபது வீத பகுதிகளையும் ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்தத்துக்கு ஈடாக டொன்பாஸ் பிராந்தியத்தை விட்டுக் கொடுக்கும் எந்தவொரு ரஷ்ய திட்டத்தையும் யுக்ரைன் நிராகரிப்பதாக ஜனாதிபதி வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். இது எதிர்கால தாக்குதல்களுக்கான ஒரு காரணமாகவும் பயன்படுத்தப்படலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கிடையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ள நிலையிலேயே அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். எந்தவொரு சமாதான ஒப்பந்தமும் சில பிராந்திய மாற்றத்தை உள்ளடக்குவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அத்துடன் யுக்ரைனின் கட்டுப்பாட்டில் உள்ள டொன்பாஸின் சில பகுதிகளையும் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பது ரஷ்ய ஜனாதிபதியின் கோரிக்கையில் ஒன்றாக இருக்கலாம் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ள சந்திப்பில் ரஷ்ய ஜனாதிபதி எவ்வாறான கோரிக்கைகளை முன்வைப்பார் என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே ரஷ்ய தரப்பினரின் தாக்குதல்கள் தொடரும் நிலையில் குறுகிய காலப்பகுதியில் யுக்ரைனின் கிழக்கு பகுதியில் பத்து கிலோமீட்டர் வரை முன்னேறியுள்ளன. யுக்ரைனின் பல்வேறு பகுதிகள் கைப்பற்றப்பட்டுள்ள போதிலும் தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ள பிரிவுகளை வெகு விரைவில் அழிப்பதாகவும் யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
அயர்லாந்தில் வசிக்கும் இந்திய மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் இன ரீதியான தாக்குதல்களுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியர்கள் மீதான இன ரீதியான தாக்குதல்கள் வெறுக்கத்தக்கது என்பதுடன் தாம் வழங்கும் மதிப்புகளுக்கு இந்த செயல் முற்றிலும் முரணாக உள்ளதாக அயர்லாந்து ஜனாதிபதி மைக்கேல் டி ஹீகின்ஸ் தெரிவித்துள்ளார். அயர்லாந்து சமூகத்துக்கு இந்தியர்கள் அளித்த மகத்தான பங்களிப்பை மறைக்கும் வகையில் இது உள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இந்தியா மற்றும் அயர்லாந்துக்கிடையே ஆழமான வரலாற்று ரீதியான தொடர்பு இருப்பதால் அயர்லாந்துக்கு வாழ்வாதாரம் தேடி வந்தவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும் என அயர்லாந்து ஜனாதிபதி தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வன்முறையை தூண்டும் வகையிலான வெறுப்பு பேச்சுகள் தனிநபர்களுக்கு தீங்கு விளைவிப்பதோடு அயர்லாந்து சமூகத்தின் நீடித்த மற்றும் அடிப்படை உள்ளுணர்வை அழித்துவிடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே டப்ளினில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவிருந்த இந்திய சுதந்திர தின கொண்டாட்டத்தை பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒத்திவைப்பதாக அயர்லாந்தில் உள்ள இந்திய பேரவை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு ஐரோப்பாவில் பரவி வரும் காட்டுத்தீயினால் அந்த பகுதிகளில் நாற்பது செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காட்டுத்தீ பரவல் மற்றும் வெப்ப அலைகளால் இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின், போர்த்துகல் மற்றும் பல்கன் ஆகிய நாடுகளின் சில பகுதிகளில் வெப்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. காட்டுத்தீ பரவலால் அங்குள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் தத்தமது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஸ்பெயின், தெற்கு போர்த்துகல் உள்ளிட்ட பகுதிகளில் நாற்பத்தி நான்கு செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதுடன் வெப்பமான காலநிலையால் பல பகுதிகளிலும் உயிரிழப்புகள் பதிவாவதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே பாதுகாப்பு பணிகள் மும்முரமாக இடம்பெறுவதுடன் மீட்பு பணியாளர்கள் தீயை அணைக்க அயராது பாடுபடுவதாக ஸ்பெயின் பிரதமர் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். பரவி வரும் காட்டுத்தீயினால் ஸ்பெயினின் வடமேற்கு பிராந்தியத்தில் சுமார் நான்காயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் தெற்கு பிராந்தியத்தில் இரண்டாயிரம் பேர் வரை பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஆயிரம் இராணுவத்தினர், ஆயிரத்தி முன்னூறு தீயணைப்பு பிரிவினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் தீயை அணைப்பதற்காக பதினான்கு விமானங்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.